ஏ காய்ஸ், எல்லாரும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்குறோன்னா ஒரு பெஸ்ட்டான லக்ஷ்மியோட டவர் ஃபேனை பற்றி தான் பார்க்க போகிறோம். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். வித் ஒன் மோட்ருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயர் வாரண்டி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்விங் இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு இந்த சைடு போயிட்டு வர மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Lakshmi your perfect feel அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க இவங்க இவங்களோட லோகோ. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி எம்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூறுவா போட்டிருப்பாங்க. பட் நாலாயிரத்தி இரநூறுவா கிடையாது. நான் கீழே ஏதாச்சும் நீங்கள் ரேட்டு எதுனா கமெண்டில் சொல்லுங்கள், நான் கமெண்டில் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்விங்குக்கு தனி சுவிட்சு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீடுக்கு தனி சுவிட்சு கொடுத்துருப்பாங்க. அதில் த்ரீ பாயிண்ட் வரைக்கும் ஸ்பீடு இருக்கும், ஒன் டூ த்ரீ அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸ்விங்குக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பாயிண்ட் இருக்கும். குவாலிட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு பெஸ்ட் குவாலிட்டியே கொடுத்துருப்பாங்க. பிளாஸ்டிக்கோட வெயிட்டிங் பிளாஸ்டிக் நல்லா ஒரு ஹெவியாகவே கொடுத்துருப்பாங்க, தள்ளவே முடியாது அந்த அளவுக்கு, டக்குன்னு உங்களுக்கு வராது அந்த அளவுக்குள்ளே. ரொம்ப லைட் வெயிட்டெல்லாம் இருக்காது, நல்லா பிளாஸ்டிக்கோட ஸ்ட்ராங் நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் வீடியோவிலே நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பாடி மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. அதனால் மோட்டரும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃபிட்டிங்கில் கொடுத்துருப்பாங்க. அதனால் உங்களுக்கு அந்த மோட்ரு வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு எந்த ஒரு ஆட்டமும் எந்த எந்த ஒரு இதுவுமே இருக்காது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வயர் தான் ஜஸ்ட்டு ஒரு ஒன் மீட்ரு கொடுத்துருக்காங்க, எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கலாம். நம்ம இப்போ ஆன் பண்ணி பார்த்துருவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஸ்விங் பட்டனு, அது வந்து நான் ஸ்விங் ஆகிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்பீடு குறைக்கிற பட்டனு. இப்போ வந்து ப்ரெஷரில் ஓடிக்கிட்டு தான் இருக்கேன், பட் நான் காட்ட காட்ட முடியல. ப்ரெஷர்லாம் நல்லாவே வரும், நல்லா ஒரு பெரிய ப்ரெஷராக தான் வரும். உங்களுக்கு டேபிள் பண்ணால் கூட ஒரு ரெண்டு மடங்கு கொஞ்சம் காற்று ஜில்னஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் பார்த்தீங்கனாலே தெரியும் ரன்னிங்கில் தான் இருக்குது. அந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. நம்ம சேனலை நம்ம அன்பாக்சிங் பண்ணியாச்சு. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போகிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும்.